guruve saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற மகான் pabanasam shivan. இந்த pabanasam shivan அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு ஆல்ரவுண்டர். அதாவது ஒரு sangeetham நமக்கு தெரியணும் அப்படின்னா வெறும் பாட்டு மட்டுமே பாடக்கூடியவர்கள் உண்டு. அவங்களுக்கு எழுத தெரியாது, இசையமைக்க தெரியாது. ஆனால் pabanasam shivan எழுதுவார், தன் சொந்த குரல்ல பாடுவார், இசையும் அமைப்பார். cinema விலையும் நாடகத்திலையும் ஆன்மீகத்திலையும் இவர் ஆற்றின பணிகள் அப்படிங்கிறது அளவிடற்கரியது. இவருடைய அதிக காலம், இவருடைய அதிக உழைப்பு அப்படிங்கிறது ஆன்மீகத்தில். எத்தனையோ கீர்த்தனைகள் இவர் எழுதின கீர்த்தனைகள் சுமார் 2500க்கும் அதிகம்னு சொன்னேன். cinema வில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாட்டு மன்மத லீலையை வென்றார் உண்டோன்னு ஒரு பாட்டு உண்டு. தீன கருணாகரனே நடராஜான்னு ஒரு பாட்டு உண்டு. இப்படி பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான பாடல்களை தன்னோட காலத்தில் இவர் எழுதியிருக்கார். cinema வில் இவர் எழுதின பல பாடல்களை யார் பாடி பிரபலமாக்கியிருக்கா அப்படின்னா pu Chinnappa, MKT Bhagavathar, MS Subbulakshmi அம்மையார். இவரோட காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய பாடல்கள் தமிழில் அதிகம் வந்திருக்கு. தமிழில் தான் இவர் பாடல்கள் எழுதியிருக்கார். ஆனால் நீங்கள் sangeetha mummoorthigal பார்த்தீங்க அப்படின்னா தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள்லாம் தெலுங்கு தான் அதிகம், அதுக்கு தான் முக்கியத்துவம். இவர் தமிழில் பாடல்கள் எழுதி பிரபலமானார். இவருக்கு 1910 அரங்கேற்றம் நடக்கிறது. அரங்கேற்றம்னா முதல் paadal எழுதி ஒரு இடத்துல பாடுகிறார். எந்த இடத்துல பாடுகிறார்னா திருவாரூர்ல தியாகராஜ பெருமான் சந்நிதியில. எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்க, இவருடைய அரங்கேற்றம் திருவாரூர்ல நடக்கிறது, தியாகராஜ பெருமான் சந்நிதியில. திரளான அன்பர்கள், இசை சம்பந்தப்பட்டவர்கள் அன்றைய தினம் கூடியிருக்கிறார்கள். சிமிழி சுந்தரமையர் அப்படின்னு ஒரு பெரிய வித்வான், அவர் இன்னைக்கு அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார். இவருடைய பாடலை கேட்டுட்டு அவர் சொல்றார், கடைசியா சொல்றாராம், அந்த அரங்கத்துல சொல்றாராம், சத்குரு தியாகராஜர் தமிழில் பாடவே இல்லை, தெலுங்குல தான் நிறைய பாடியிருக்கார். அந்த தியாகராஜ பெருமானே இன்றைய தினம் சிவனாக அவதாரம் செய்து வந்திருக்கிறாரோன்னு எனக்கு தோன்றது. அதனால இவர் இனிமே tamil தியாகராஜர் என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு சொன்னாராம். எப்பேற்பட்ட பேரு பாருங்கோ, சங்கீத மும்மூர்த்திகள்ல தியாகராஜரே சிவனாக பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்றாராம். என்ன காரணம்? தமிழ்ல தன்னால பாட முடியலையேங்கிற ஏக்கத்தினால அதை பூர்த்தி செய்து கொள்வதற்காக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற. 1890ல பிறந்தவர் pabanasam shivan 1973ல சித்தியானார். இவரோட காலம் ஆரம்பம் பார்த்தீங்கன்னா ஏழ்மை, புலமையும் வறுமையும் சேர்ந்தே காணப்படுவது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவரோட குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஏழ்மை. இவருக்கு 7 வயசு இருக்கும்போது அப்பா தவறி போயிட்டார். ஒரு குழந்தை வளர்ந்து வருகிற போது, ஒரு பள்ளி செல்கிற போது, கல்லூரி செல்கிற போது, அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாரு பெரும் ஆதரவுன்னு பெற்றெடுத்த தாயும் தந்தையும். ஒரு அப்பா அம்மா இல்லை, ஒரு விதிவசத்தால அவர்களை அந்த குழந்தைகள் இழந்து விட்டார்கள் அப்படின்னா இந்த குழந்தை நன்னா வளரும், நன்னா படிக்கும், ஆனாலும் அந்த ஒரு வெற்றிடம் அதை ஃபில்லப் பண்ண முடியாது. அப்பா இறந்து போன உடனே இவரோட சகோதரர், மூத்த சகோதரரும் அம்மாவும் எங்க இடம் பெயர்ந்தார்கள் அப்படின்னா திருவனந்தபுரத்திற்கு இடம் பெயர்ந்தார்கள். திருவனந்தபுரத்திற்கு போன பிறகு தனது சங்கீத புலமையை இன்னும் வளர்த்துக்கணுங்கிறதுக்காக நூரணி மகாதேவ bagavadhar அப்படின்னு ஒருத்தர், சம்ப bagavadhar அப்படின்னு ஒருத்தர், இவர் ரெண்டு பேர்கிட்டையும் போய் பாடல்களை நிறைய கத்துக்க ஆரம்பிச்சார் pabanasam shivan. இன்னொன்று pabanasam shivan, pabanasam shivan சொல்றோமே, இவருக்கு பிறந்தது போலகம்னு சொன்ன nannilam பக்கத்தில். இவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு ராமசர்மன் அப்படின்னு பேரு, ராமையான்னு கூப்பிடுவாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இவர் என்ன கூப்பிடணும்? போலகம் ராமையான்னு கூப்பிடணும், அல்லது போலகம் ராமசர்மன்னு கூப்பிடணும் இல்லையா? pabanasam shivan, இவருடைய பேர் பாருங்க, pabanasam shivan. ரொம்ப வித்தியாசமா இருக்கும். என்ன சம்பந்தம் pabanasam shivan அப்படிங்கிற பேர் இவருக்கு எதற்கு வந்தது? pabanasam அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு pabanasam பிரபலம் தமிழகத்தில். ஒன்று தஞ்சாவூருக்கு பக்கத்தில், இன்னொன்று குற்றாலத்துக்கு பக்கத்தில். இவர் எந்த பாபநாசத்தோடு தொடர்பு படுத்தப்படுகிறார்? இவருக்கு pabanasam shivan அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.